நமக்கு பிடிச்ச லைஃப் அடையிறதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது? நம்ம எல்லாருக்குமே ஒரு அமேசிங் லைஃப் வாழணும்னு ஆசை இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த பீப்புளுக்குமே ஒரே ஆசை அதுதாங்கும்போது அது ஏன் சரியாக அமைய மாட்டேங்குது? ஏன் இந்த விஷயம் இவ்வளோ ஹார்டாக இருக்குது? இதை பற்றிலாம் யோசித்து பார்க்கும்போது எனக்கு தோன்ற ஒரு விஷயம் என்னென்னா, இஷ்யூ நம்மக்கிட்ட இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற System தான் இஷ்யூவாக இருக்குது. இந்த சிஸ்டத்தை உருவாக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு சிலருக்கு பவர் கொடுத்துருக்கோம். அவங்களால உருவாக்கப்பட்ட சிஸ்டத்தை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கோம். இந்த சிஸ்டத்தை நம்ம கவனிக்கிறதே இல்லை. அப்படி கவனித்து பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இந்த System நமக்கான உருவாக்குன சிஸ்டமே கிடையாது. இது நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சிஸ்டமே கிடையாது. இந்த System உங்கள் ட்ரீமை அச்சீவ் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட System கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். நம்ம எப்பெல்லாம் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோமோ அது எல்லாமே பணம் ஸ்பெண்ட் பண்ணுறதா தான் இருக்குது. அந்த பணம் எல்லாமே ஒரு பெரிய முதலைக்கு தான் போய் சேருது. நான் யோசிச்சு பார்த்தா எல்லா விஷயமுமே அப்படி தான் இருக்குது. யாரோ ஒருத்தருக்கு தான் நம்ம சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சிம்பிள் ப்ளஷர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நான் பார்க்கில் இருக்கேன். இங்கே வந்து இப்போ ஹாலிடேங்கிறதுக்காக யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இருக்கோம். நானும் அதனால தான் இங்கே இருக்கேன். இல்லைன்னா எனக்கு இங்கே வர டைம் கிடைக்காது. ஸோ வீக் டேஸில் என்ன பண்ணுவோன்னு பார்த்தா ஆஃபீஸ் போயிடுவோம், இல்லாட்டி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்ருப்போம். ஸோ அந்த ஆஃபீஸ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு நாள் வீக்லி நீங்கள் ஒர்க் பண்ணி ஆகணும். தேர்ட்டி டேஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டே பேமெண்ட் தருவாங்க. யோசித்து பார்த்தா நீங்கள் பல வருஷமாக இன்னொருத்தருக்காக உழைச்சி கொட்டிகிட்டே இருக்கீங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ இப்போ நம்ம எந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கோம்னா, டெக்னாலஜிஸ் ரொம்ப வளர்ந்துருக்கு. ஸோ ஏஐ வந்து மோஸ்ட் ஆஃப் the ஜாபை டேக் ஓவர் பண்ணிடுச்சு ஆல்ரெடி. ஸோ பல ஹார்டான ஜாப்ஸை வந்து கொஞ்சம் ஈஸி பண்ணியிருக்கு. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் கூட ஒருத்தன் வந்து பர் டேக்கு எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியே ஆகணும், வாரத்தில் அஞ்சுலேருந்து ஆறு நாள் ஒர்க் பண்ணியே ஆகணும். ஸோ இப்படிங்கிற சிஸ்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன் அதை வந்து குறைக்க முடியாதா? அந்த ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே ஈஸி பண்ண முடியாதா? ஏன் வந்து வாரத்தில் ஆறு நாள் இருக்குன்னா ஏன் வந்து மூணு நாள் ஒர்க் பண்ணிவிட்டு மூணு நாள் வந்து ஃபேமிலி கூடவோ, இல்லை வந்து வாரத்தில் நாலு நாள் ஒர்க் பண்ணிட்டு மூணு நாள் வந்து ஃபேமிலி கூடவோ, இல்லை வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையோ ஏன் பண்ணுற மாதிரி இந்த System உங்களால் மாற்றிக்கவே முடியாதா? முடியாது. ஏன்னா இந்த System உங்களோட லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சிஸ்டமே கிடையாது. டுவெண்ட்டீஸ், தேர்ட்டிஸ், ஃபார்ட்டிஸ், ஃபிஃப்டிஸ், சிக்ஸ்டீஸ்னு எல்லா ஏஜ் கேட்டகரியில் இருக்கிறவங்களும் ஒர்க் போயிட்டுருக்காங்க. சிக்ஸ்டிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா most of the people retired ஆகிடுறாங்க. ஸோ இந்த System வந்து உங்கள் லைஃப்பை ஈஸியாக்கிறதுக்காக க்ரியேட் பண்ண System கிடையாது. அதே மாதிரி இந்த System உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்காது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நம்ம சிஸ்டத்தில் இருக்கிற ஸ்கூல்ஸை பாருங்களேன், நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை பாருங்கள்.
அதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? ப்ராப்பர் ஹிஸ்ட்ரி கூட உங்களுக்கு ஒழுங்காக சொல்லித் தரல. இந்த இந்த ஸ்கூல் System உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததெல்லாம் ஒரு ஃபேக்ட்ரி லேபர் மாதிரி உங்களை வந்து ட்ரெயின் பண்ண கற்றுக் கொடுத்துருக்கு. ஒபீடியண்ட்டான ஒரு பர்சனாக வந்து நீங்கள் இருக்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்கே தவிர, நீங்கள் ஒரு க்ரியேட்டிவாக இருக்கணும், நீங்கள் வந்து சுயமாக யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே கற்றுத்தரவே இல்லை. பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. பட் நம்ம நாட்டில் ஏன் அப்படி பண்ண முடியல? ஏன் நம்ம System இப்படி இருக்குது? நீங்கள் பண்ண பதினஞ்சுலேருந்து பதினேழு வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்படி காலேஜ் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் போனாலுமே அடிஷ்னலாக உனக்கு என்ன கோர்ஸ் தெரியும், நீ அடிஷ்னலாக என்ன சர்டிஃபிகேஷன் வச்சுருக்க, உன்னோட ஸ்கில் செட் என்னன்னு தான் கேட்குறாங்க. அப்போ இத்தனை வருஷம் படித்த எஜுகேஷனோட வேல்யூ என்ன? ஏன் அப்படி வந்து ஒரு சின்ன ஒரு சர்டிஃபிகேஷனை கேட்குறாங்க, எக்ஸ்ட்ரா நீ ஒரு விஷயத்த கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ ஏன் இத்தனை வருஷம் ஸ்கூலில் நம்ம கற்றுக்கிட்டது என்ன, காலேஜஸில் கற்றுக்கிட்டது என்ன, ஏன் அப்போ அப்போ அந்த அந்த எஜுகேஷன் எதுக்காக? இந்த ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் சர்டிஃபிகேஷன் கோர்ஸுக்கு இருக்கிற வேல்யூ ஏன் இத்தனை வருஷம் நம்ம படித்ததுக்கு இல்லை? அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் படித்தாலும் எஜுகேஷன் லோன் எடுத்தாலும் இந்த இந்த System வந்து உங்களை பற்றி கவலைப்படவே கவலைப்படாது. நீ நாலு வருஷம் படிப்புக்காக லோன் எடுத்து இருபது வருஷம் கஷ்டப்பட்டாலும் ஐயோ பாவம்லாம் கண்டிப்பாக நினைக்காது. அதுக்கு தேவை பணம், அதுக்கு தேவை ப்ராஃபிட், எல்லா விதத்துலேயுமே ப்ராஃபிட். பேரண்ட்ஸ் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்லா படி, ஒரு நல்ல வேலைக்கு போகலான்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, நல்லா படி, பிஸ்னஸ் பண்ணு, ஒரு நாலு பேர்த்துக்கு வேலை கொடு அப்படின்னு யாருமே சொல்கிறதில்ல. நீ நல்லா படிச்சின்னா உனக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். ஸோ அப்படி தான் நம்ம பேரண்ட்ஸுமே ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து வேலை சர்டிஃபிகேஷன்லாம் முடித்து வேலைக்கு போய் சேர்ந்தாலுமே சம்பளம் ஏறுதான்னு பார்த்தா கண்டிப்பாக சம்பளம் ஏறல. பட் காஸ்ட் ஆஃப் லிவிங் மட்டும் எவ்ரி இயர் ஏறிக்கிட்டே இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு யாருமே முன் வந்ததே கிடையாது. இந்த System சரியாகாம தான் பல வருஷங்களாக அப்படியே தான் இருக்குது. ஹெல்த் கேர் யோசிச்சு பாருங்கள். மிடில் கிளாஸில் பிறந்தவன்லாம் செத்தான், ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டியே லைஃப் ஃபுல்லாக அவனுக்கு போயிடும். நீங்கள் சப்போஸ் இன்சூரன்ஸ் கவர் பண்ணாலும் நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட்டாக போட்டு கவர் பண்ணணும். அப்போ தான் எல்லா விஷயத்துக்குமே அது வந்து கவர் ஆகும். இல்லைன்னா கையை விரிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த சிஸ்டத்துக்கு உண்மையாலுமே மக்கள் மேலே அக்கறை இருந்தால் ஏன் வந்து நீங்கள் வந்து இன்சூரன்ஸை ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாது? ஏன் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அதோட காஸ்ட்டையாவது கொஞ்சம் கட் பண்ணலாம் இல்லையா? ஸோ இந்த சிஸ்டத்துக்கு மக்கள் மேலையெல்லாம் கவலையே கிடையாது. ஸோ மெடிசன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிரை காப்பாற்றுற ட்ரக்கு வந்து ஒரு ஃபேக்ட்ரி மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் அதிகமாக விற்கலாம். பட் அதுலேருந்து நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு ஏன் வந்து அதிகமாக விற்கிறாங்க? ஃபுல்லி ப்ராஃபிட் தான் அவங்களுக்கு மேட்ரு. மக்களை பற்றி இந்த System கவலையப்படாது. இது வந்து ஒரு பிரமிடு மாதிரி இருக்குது. கீழே இருக்கிற மக்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, மேலே இருக்கிற ஆள் வந்து அதை சுரண்டிக்கிட்டே இருக்காங்க. மற்ற நாட்டில எல்லாம் ஏன் மெடிசன் ஈஸியாக கொடுக்க முடியுது?
ஹெல்த் கேர் கரெக்டாக கொடுக்க முடியுது, ஹெல்த் கேர் ஃப்ரீயாக கொடுக்க முடியுது, மக்களை வந்து நல்லா பார்த்துக்க முடியுது. பட் நம்ம நாட்டில் ஏன் அதை கொடுக்க முடியல? இத்தனைக்கும் ஜனத்தொகை எவ்வளோ இருக்குது. ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணால் நம்ம மக்களை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, படித்தவன்லாம் சும்மா சுற்றிட்டு இருக்கான். ஸோ அவங்கள ப்ராப்பரான லைக் வேலை கொடுத்து அந்த யங்ஸ்டர்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டா எந்த அளவுக்கு நம்ம நாடு வந்து க்ரோ ஆகும்னு பாருங்கள். பட் இந்த சிஸ்டத்துக்கு அது தேவை கிடையாது. பர்டிகுலர் பர்சன்ஸ் மட்டும் வளர்ந்தா போதும். யோசிச்சு பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற பல விஷயங்கள் உங்கள் கண்ணுக்கு வந்து தெரியும். இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. பட் இதுலேருந்து எப்படி வெளியில் வருதுன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ரியலைஸ் பண்ணணும். இந்த system நமக்கானது கிடையாது. அது சொல்கிற விஷயங்கள் எல்லாமே, அது புகுத்துகிற விஷயங்கள் எல்லாமே உங்கள் ட்ரீமுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் உங்களை கொண்டு போயிட்டே இருக்கும். இந்த system புரோக்கன்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இந்த system எதுக்காக க்ரியேட் பண்ணப்பட்டதோ அந்த வேலையை இது கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்குது. என்ன, உங்கள் காசை பிடுங்கி இன்னொருத்தன் பாக்கெட்டில் வைக்கிறது, அந்த வேலையை இந்த system கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால் இது புரோக்கனான சிஸ்டம்லாம் கிடையாது. இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா நீங்கள் கண்ணு முழிச்சுக்கணும். உங்கள் ட்ரீம் லைஃப்பை, உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை கண்டிப்பாக அந்த சிஸ்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே உங்களால் அடையவே முடியாது. You need to be smart. பார்க்குற நியூஸை விட ஸ்மார்ட்டாக இருங்க, கேட்குற நியூஸை விட ஸ்மார்ட்டாக இருங்க, பார்க்குற கேட்குற அட்வர்டைஸ்மெண்ட்டை விட நீங்கள் ஸ்மார்ட்டாக இருங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருங்க. நீங்கள் என்ன பண்ணுனா உங்களுக்கு வேணுங்கிறத அடைய முடியும் அப்படிங்கிறதுல ஃபோக்கஸாக யோசிங்க. Try to get out from the box. இதை நீங்கள் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் திரும்பி பார்த்தாலும் நீங்கள் இதே இடத்துல தான் இருப்பீங்க. இல்லைன்னா இதை விட மோசமான இடத்துக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதான் இந்த வீடியோ போட்டேன். Just want to talk with you. So that's all. Love you guys. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Signing off.